நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள். இலங்கையில் அனர்த்தம் முடிவடைந்து விட்டதா என்றால் இல்லை. தொடர்ச்சியாக இந்த அனர்த்தத்தின் பின்விளைவுகளும் தொடர்ந்தும் மழை வீழ்ச்சியும் இலங்கையில் காணப்படுகிறது. இது மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்கிறது. அதோடு இப்பொழுது இந்த வீடியோக்களை பகிர்ந்து கொள்பவர்கள் அல்லது நிவாரணம் வழங்கும் பொழுது வீடியோக்கள் எடுப்பவர்கள் தொடர்பான விமர்சனங்கள் தற்பொழுது அதிக அளவில் எழுந்திருக்கின்றன. இப்ப ரெண்டு பிரச்சனை. ஒன்று, வீடியோ எடுத்து அவர்களுக்கு உதவி வழங்கப்பட்டதை வெளியில் காண்பித்து மேலும் உதவிகளை பெறுவதற்காக அவர்கள் வீடியோக்களை எடுத்து யூடியூப்பிலும் ஃபேஸ்புக்கிலும் போடுகின்றார்கள் என்ற ஒரு விஷயமும் இருக்கிறது. அடுத்தது, இவர்கள் குவிந்து போய் ஒவ்வொரு ஒவ்வொரு இடங்களிலும் வீடியோக்களை எடுப்பதன் காரணத்தினால் அங்கு நிவாரண வாங்குபவர்களுக்கு மிகப்பெரிய அசௌகரியமாக இருக்கிறது. ஏனெனில் அவர்கள்ட்ட கேட்டெடுக்கணும், ஏனெனில் அவர்கள் விரும்புகின்றார்களா இல்லையா என்பது தெரியாமல் இவர்கள் வீடியோக்களை எடுத்து பதிவிடும் பொழுது அது அவர்களுடைய குடும்பங்கள், அதாவது ஏழைகள் வந்து கையேந்தி இந்த பொருட்களை வாங்குவது போல அவர்கள் கஷ்டப்படுகின்றார்கள் என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. இந்த தன்னார்வலர்கள் இடையூறு செய்கின்றார்கள் என்று போலீசாரும் தற்பொழுது தெரிவித்திருக்கின்றார்கள். வீடியோ எடுப்பவர்கள், யூடியூப்ல போடுபவர்கள், பேஸ்புக்கில் போடுபவர்கள், த தன்னார்வலர்கள் இடையூறு செய்கின்றார்கள் என்றும் போலீசார் தற்பொழுது தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இது அவதானமாக செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயமாக தற்பொழுது பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இப்ப ஏழைகள் இயலாதவர்களுக்கு கொண்டு போய் பொருட்களை கொடுக்கும் பொழுது இதை வீடியோ எடுத்து நாங்கள் காட்டுவதா இல்லையா என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஒன்று. இரண்டாவது பிரச்சனை இருக்கிறது, இதனை வீடியோ எடுத்து காட்டினால் ஏனையவர்களும் உதவி செய்வார்கள் என்பது ஒரு விஷயம் இருக்கிறது. ஆகவே போரின் பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள வீதிகள் மீள பொதுமக்கள் பாவனைக்கு ஏற்றவாறு சீரமைக்கப்பட்டு வருகின்ற இந்த நிலையில் பாதிக்கப்பட்டோரை தேடி உதவி வழங்குவதற்காக பெருமளவிலான தன்னார்வல தொண்டர்கள் அந்த பகுதிகளுக்கு வருவதால் வீதிகளை சீரமைக்கும் மற்றும் சுத்தப்படுத்தும் பணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்துகிறது என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் வுட்லர் தெரிவித்திருக்கின்றார். போலீஸ் ஊடக பிரிவிலே செய்தியாளர்களை சந்தித்து அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். ஆகவே அவதானமாக நடந்து கொள்ளுமாறும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே எல்லா மாவட்டங்களிலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உதவிகளை கொண்டு சேர்ப்பதற்கு தன்னார்வ தொண்டர்கள் அர்ப்பணிப்போடு செயல்படுவதை காணக்கூடியதாக இருக்கிறது என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதோடு இந்த வீடியோக்கள் எடுத்து வெளியில் விடுபவர்கள் தொடர்பான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இதனை போலீஸ் உத்தியோகத்தர் வெளிப்படையாக குறிப்பிடாவிட்டாலும் கூட பலர் தங்களுடைய விசனங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். இப்பொழுது மண் சரிவு மற்றும் நிலம் தாழிறங்கி சேதமடைந்திருக்கின்றன. இன்னும் வீதிகளில் போக்குவரத்து செய்ய முடியாத நிலைமை இருக்கிறது. கனரக வாகனங்கள் அங்கு செல்ல முடியாத நிலைமை இருக்கிறது. இந்த புயலினால் பாதிக்கப்பட்டு அழிக்கப்பட்ட இடங்களை மீண்டும் ஒழுங்குபடுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. எனவே இவர்கள் வீதிகளில் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளன. ஆகையால் போக்குவரத்து மேற்கொள்ள முடியாமல் உள்ள வீதிகள் சீரமைப்பு துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நேரத்திலே நிவாரணப் பொருட்களுடன் அதிக வாகனங்கள் அந்த பகுதிகளுக்கு செல்வதால் போக்குவரத்தை வழமைக்கு கொண்டு வரும் பணிகளுக்கு இடையூறு ஏற்பட்டிருக்கிறது. அத்தோடு மோட்டார் சைக்கிள் உள்ளிட்ட வாகனங்களில் வருகை தருவோர் இடருக்குள்ளாகியுள்ள பகுதிகளை கண்காணித்து அவற்றை காணொளியாக பதிவு செய்வதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்ததென்று போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவிக்கின்றார். நாட்டில் நிலவும் அவசரகால நிலைமையை கருத்தில் கொண்டு இந்த நாட்டு மக்கள் என்ற ரீதியில் தமது ஒத்துழைப்பை வழங்குவது அனைவரதும் கடமையாகும். அதனை உணர்ந்து செயல்படுமாறு மீண்டும் ஒரு முறை வலியுறுத்துகின்றோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே கவனமாக இருக்கும்படி இப்ப மோட்டார் பைக்கில் போய் வீடியோ எடுத்து தங்களுடைய யூடியூப்போ பேஸ்புக்லயோ வெளியிடுவதை அதிகமானவர்கள் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இப்பொழுது அவருடைய பேச்சின் முக்கிய சாராம்சமாக இருந்தது. இதை கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் அந்த மக்களை வெளியில் காட்டும் பொழுது என்ன நிலைமையில் வெளியில் காட்டுவது என்பது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. ஒரு பக்கம் சொல்கின்றார்கள் வெளியில் காட்டினால் இன்னும் அதிகமான உதவி வரும், அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். அடுத்தது இன்னும் ஒரு பக்கம் சொல்கின்றார்கள் வெளியில் காட்டாதீர்கள், அவர்கள் ஏழைகள், கஷ்டப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் அவர்களை காட்டாதீர்கள் என்று ஒரு சாரார் சொல்கின்றார்கள். ஆகவே இரண்டு பிரச்சனைகள் இங்கே இருக்கின்றன. அடுத்து பேரழிவு தரும் இந்த துயரத்தை அரசியலாக்க வேண்டாம் என்று அனைவருக்குமான நீதி அமைப்பு வலியுறுத்தி இருக்கிறது. இந்த துயரத்தை கட்சிகள் அரசியல் பரப்புரைகளுக்காக அரசியலாக்க வேண்டாம் என்று அனைத்து அரசியல் கட்சிகளிடமும் ஏனையோரிடமும் அனைவருக்குமான நீதி அமைப்பின் பிரமுகர்கள் கூட்டாக கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இந்த சூறாவளியின் பின்னணியில் கூட்டு அரசியல் தலைமையின் தேவை உணரப்படுகிறது என்று பதிமூன்று பிரமுகர்கள் ஒப்பமிட்டு நேற்று வெளியிட்ட பகிரங்க அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார்கள். பேராசிரியர் ஜெயதேவ உயன்கொட, சட்டத்தரணி கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரட்ன, எரான் விக்ரமரட்ன, ஃபாயிஸ் சட்டத்தரணி சுமந்திரன், சட்டத்தரணி சாலிய பீரிஸ், நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன், பவானி பொன்சேகா, ஹெர்மிசா டெகல் ஆகியோர் ஒன்றிணைந்து இந்த அறிக்கையில் ஒப்பமிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் இதனை அரசியலாக்காமல் அனைவருக்குமான உதவிகள் சென்று சேருவதை உறுதிப்படுத்துங்கள் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது ஒரு முக்கியமான விஷயம். ஒரு பேரழிவு, இதை அரசியலாக்கி கொண்டு இவ்வாறு செய்வது மிகப்பெரிய ஒரு ஒரு அனர்த்தமான ஒரு விஷயம், மனிதாபிமானமற்ற செயல் என்று அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். தித்வா சூறாவளியின் விளைவாக கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட பேரழிவு தரும் வானிலையால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் ஏற்பட்ட இழப்பு மற்றும் சேதங்கள் குறித்து தற்பொழுது கணக்கெடுக்கப்பட்டு வருகிறது. நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்திருக்கின்றார்கள், நூற்றுக்கணக்கானோர் தொடர்ந்தும் காணாமல் போயிருக்கிறார்கள். இலங்கை முழுவதிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்து துயரத்தில் இருக்கிறார்கள். இந்த துன்பகரமான தருணத்தில் அனைவரும் இதற்கு பதிலளிக்கும் வகையில் தொழிற்பட வேண்டும். இலங்கை இடர் முகாமைத்துவ சட்டம், தேசிய இடர் முகாமைத்துவ சபை மற்றும் அத்தகைய நெருக்கடியில் கட்டாயப்படுத்தப்பட்ட பிற சட்டப்பூர்வ அமைப்புகள் போன்ற தற்போதைய சட்டங்கள், கட்டமைப்புகள் திறம்பட செயல்பட வேண்டும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்தது, இந்த வதந்திகள் பரவுகின்றன. அது மிகப்பெரிய பிரச்சனை. கொத்மலை அணைக்கட்டு உடைந்ததாக வதந்தி பரவியது அண்மையில். ஆகவே இந்த வதந்தி பரப்பிய நபரை உடனடியாக தேடுமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டிருக்கிறது. போலீசார் இப்பொழுது தேடிக்கொண்டிருக்கிறார்கள். கொத்மலை நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டு உடைந்து விட்டதாகவும் மிகப்பெரிய அழிவு ஏற்பட போவதாகவும் ஒரு செய்தியை அவர்கள் பரப்பிவிட்டார்கள். ஆகவே இந்த நபரை தேடுமாறு போலீஸ் மா அதிபர் மற்றும் புலனாய்வு பிரிவுக்கு அறிவுறுத்தி இருப்பதாக போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கின்றார். நெருக்கடியான நிலையின் பொழுது வதந்திகள், செய்திகள் பரப்புவதை அனைவரும் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆகவே நாட்டு மக்களிடம் இந்த விஷயம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். செய்திகளை சரியான முறையில் தகவல்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மக்களின் உயிரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஆளும் தரப்புக்கு இருக்கிறது. பாதுகாப்பற்ற மற்றும் அச்சுறுத்தலான பகுதிகளில் வாழ்பவர்களை பலவந்தமான முறையில் வெளியேற்றுமாறு போலீஸ் மா அதிபருக்கு அறிவுறுத்தி இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் அதற்குரிய சட்டமும் தற்போது அமுல் இருக்கிறது. நாட்டு மக்கள் தற்போதைய நிலைமையை விளங்கிக் கொள்ள வேண்டும். அச்சுறுத்தலான நிலையில் வாழ்பவர்களுக்கு பாதுகாப்பான குடியிருப்பு நிர்மாணித்து கொடுக்கப்படும் என்று அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. ஆகவே தற்போதுள்ள சூழ்நிலையில் வதந்திகள் பரப்புபவர்களை கைது செய்ய வேண்டிய சூழ்நிலை இருப்பதாக போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கின்றார். அடுத்தது, இந்த பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்களில் இரண்டு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் இரண்டு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரம் சிறுவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற செய்தி அதிர்ச்சியாக இருக்கிறது. யுனிசெஃப் அமைப்பு இதனை தெரிவித்திருக்கிறது. பேரிடரின் விளைவாக தற்பொழுது நாடு பெரும் நெருக்கடிக்கு முகம் கொடுத்திருக்கும் நிலையில் அதனால் பாதிக்கப்பட்டுள்ள ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் மக்களில் இரண்டு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் இருக்கின்றார்கள் என்று யுனிசெஃப் அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கிறது. இப்பொழுது முடங்கி போயுள்ள தொலைத்தொடர்பு மற்றும் போக்குவரத்து கட்டமைப்புகள் சீரமைக்கப்படும் பட்சத்தில் இந்த எண்ணிக்கை மேலும் உயரும், தகவல்கள் வர வர மேலும் உயரும் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். ஆகவே இது குறித்து முதல்கட்ட மதிப்பீடுகளின் படி ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் மக்களில் இரண்டு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் இருக்கின்றார்கள் என்பது கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. சிறுவர்களுக்கு அவசர உதவிகள் தேவைப்படுகின்றன. உயிர் காக்கும் அவசர உதவிகள் தேவைப்படும். நலிவுற்ற குடும்பங்களை சென்றடைவதை இலக்காக கொண்டு முன்னெடுக்கப்படும் ஒரு விஷயமாக இது இருக்கிறது என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து, நெருக்கடியின் பொழுது செயல்பட தவறுவது அரசமைப்பு மீறலாக அமையலாம் என்று ஐக்கிய தேசிய கட்சி சொல்லி இருக்கின்றது என்று ஒரு தகவல் ஐக்கிய தேசிய கட்சி ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. தற்போது பிளாஸ்டிக் போத்தல் தட்டுப்பாட்டால் குடிதண்ணீர் விநியோகம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே அது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது.
இரண்டு லட்சம் பேர் இன்னமும் முகாம்களில் இருக்கின்றார்கள். தித்துவா புயல் ஏற்படுத்திய தாக்கத்தால் மண் சரிவு மற்றும் வெள்ளம் காரணமாக பதிவாகியுள்ள உயிரிழப்புகள் நானூற்றி அறுபத்தைந்தாக உயர்வடைந்திருக்கிறது. முன்னூற்றி முப்பத்தி ஆறு பேரை காணவில்லை. மண் சரிவுக்குள் அவ அவர்கள் அகப்பட்டிருக்கின்றார்களா என்ற பெரும் துயரம் இருக்கிறது. மண் சரிவுக்குள் அகப்பட்டால் அதிலிருந்து எவ்வாறு அவர்களை மீட்டெடுப்பது என்கின்ற பெரும் பிரச்சனை இருக்கிறது. அவர்களை மீட்டெடுப்பதற்கு போக்குவரத்து போக முடியாமல் இருக்கிறது. கனரக வாகனங்களை கொண்டு கொண்டு போய் அவர்களை தோண்டி எடுப்பதற்கும் கஷ்டமாக இருக்கிறது. ஆகவே இது மிகப்பெரிய பிரச்சனையாக அங்கு காணப்படுகிறதாகவே இடர் முகாமைத்துவ அமைப்பு தொடர்ச்சியாக வேலைகள் செய்து வருகின்றன. போக்குவரத்துகளை மேற்கொள்ள முடியாமல் இருக்கிறது என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இடரால் பாதிக்கப்பட்டவர்கள் தமது வீடுகளுக்கு செல்லவும் சேதமடைந்த வீடுகளை திருத்தம் செய்யவும் முதல் கட்டமாக இருபத்தையாயிரம் ரூபாவை வழங்குமாறு நிதியமைச்சர் அரசு தலைவரான அனுரகுமார திசநாயக்கா வலியுறுத்தி இருக்கின்றார். இதற்கு திரைசேரி அனுமதி அளித்திருக்கிறது. இந்த தொகை தொடக்கத்தில் பத்தாயிரம் ரூபாவாகவே இருந்தது. இருப்பினும் ஜனாதிபதி பின்னர் தலையீட்டுடன் இந்த தொகை தற்பொழுது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக ஏழு புள்ளி ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்கள் தமது அன்றாட பணிகளை ஆரம்பிப்பதற்கான முதல் கட்டமாகவே இந்த தொகை வழங்கப்படுகிறது. கிராம சேவகர் ஊடாக இந்த நிவாரண தொகையை வழங்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இடரால் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்திற்கு வழங்கப்பட்ட மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் தற்பொழுது பத்தாயிரத்து ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இலங்கையை மீள கட்டியெழுப்புவதற்கு பெரிய அளவிலே சர்வதேசம் ஆதரவு தெரிவித்திருக்கிறது. பாகிஸ்தான் தங்களுடைய கப்பல் ஊடாக வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகிறது. அமெரிக்கா ஆற்றங்கரைகளை வலுப்படுத்தவும் நீர்மட்ட உயர்வை கட்டுப்படுத்தவும் இருபதனாயிரம் பொலிசெக் உரைகளை நன்கொடையாக வழங்கி இருக்கிறது என்று ஒரு தகவல் சொல்கிறது. ஆஸ்திரேலியா இரண்டு லட்சம் அமெரிக்க டாலர்களை வழங்கி இருக்கிறது. மாலைதீவு ஐம்பதனாயிரம் அமெரிக்க டாலர்களையும் இருபத்தையாயிரம் டின் மீன்களையும் வழங்கி இருக்கிறது. ஆகவே இந்த பேரிடரிலிருந்து இலங்கை மீண்டு எழ வேண்டும். இந்த பாதிப்பில் இருந்து மீண்டெழ தனி நிதியமும் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.